அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என பெரியவர்கள் கூறுவதுண்டு. பண கஷ்டம் அதிகம் இருப்பவர்கள் குறிப்பாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முதல் திங்கள் கிழமைகளில் திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசித்து வந்தார். அந்த வருடம் முடிவதற்கு முன் அவர்கள் கோடீஸ்வர யோ பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் திருப்பதி செல்லக்கூடாது. யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். கலியுகத்தில் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதுமே பலர் கண்கூடவே கண்டறிந்து பார்த்து வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவருடைய கோவில் பற்றிய தகவல்களும் நிச்சயம் அனைவருக்குமே ஆச்சரியத்தை தரும் வகையில் இருக்கு. மனித சக்திக்கு மனிதர்களின் அறிவுக்கு அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி. ஏழுமலையான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கருவறையில மறைந்திருக்கக்கூடிய பல அரிய தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டுமே வருவதாகும். திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகும். இந்த மிக சிறிய கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாருமே இங்கு சென்றதும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் அவர் கருவறையில் இருப்பது மையப்பகுதி கிடையாது. கருவறையின் வலது புறத்தில் ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தராரு அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளின் தலைமுடி மிகவும் வெண்மையாக நீண்டதாக மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியின் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டு போடும்படி வேண்டிக் கொண்டிருக்காங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டிருக்காரு பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
பெருமாளின் விக்கிரகத்திற்கு அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத கடல் அலை ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான் அப்படின்னே சொல்லலாம். பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதுமே எரிந்து கொண்டே இருக்கும். இந்த விளக்கை யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் காலம் காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல வருடங்களுக்கு முன்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் கொடூர குற்றம் புரிந்து பனிரெண்டு பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. அந்த பனிரெண்டு பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளின் உடல்கள் வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டது. அந்த சமயத்துல பெருமாள் நேரில் தோன்றி காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்கு புரோகிதர்கள் பல வழிகளில் முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் அதை உலர வைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. அந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் வெற்பேடு என்ற இடத்திற்கு தேங்கி நிற்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலையின் மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசுறாங்க. ஆனால் பச்சை கற்பூரம் எந்த ஒரு கல்லில் பூசினாலுமே அந்த கல்லில் விரிசல் ஏற்படுத்தும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதும் நம்பாமல் இருக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக பெருமாளின் உடல் எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய குளிர் பிரதேசம் இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையில சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படும். இவைகள் புரோகிதர்கள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுவாங்க. வியாழக்கிழமைகளில் அபிஷேகத்திற்கு போகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படக்கூடிய நகைகளை அகற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. ஏழுமலையானை தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையானுக்கு தயிர் சாதம் மிகவும் பிடித்தமான ஒரு உணவு அப்படின்னே சொல்லலாம். ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டி பிரசாதம் படைப்பாங்க. தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேதியும் கர்ப்ப கிரகத்திற்கு முன்னுள்ள குலசேகரப்படியை தாண்டுவதில்லை. இந்த மண் சட்டியும் தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பதை வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியமாக பக்தர்கள் கருதுகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கான உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டுப்புடவை இதை சாற்றுவதற்கு மூன்று அர்ச்சகர்கள் தேவைப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். இந்த ஆடைக்கு மேல் சாஸ்து வஸ்திரம் என்று பெயர். வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே இதை அணிவிக்க முடியும். பணம் செலுத்தியவர்கள் வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஏழுமலையான் கோவிலுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது. யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவர்களுடைய வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக மூன்று ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாது, சென்றால் கடனாளி ஆகிவிடுவாங்க என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு வருடத்தில் ஒரு முறைக்கு மட்டுமே செல்ல வேண்டும். மீறி சென்றால் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது தவிர மற்ற ராசிக்காரர்கள் அடிக்கடி திருப்பதி சென்று வரலாம். வாஸ்துவின்படி வடகிழக்கு பகுதி பள்ளமாகும், தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தால் அந்த பகுதி பிரபலம் அடைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி அத்தகைய வாஸ்து அமைப்புல அமைந்துள்ளதால புகழ் பெற்றிருக்கு என சொல்லப்படுது. இதனால தான் திருப்பதியில பிரபஞ்ச சக்தி அதிகம் ஈர்க்கப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே போகலாம், அடிக்கடி போகக்கூடாது. மற்ற ராசிக்காரர்கள் அவ்வாறு கிடையாது. வருடம் முழுக்க திருப்பதி சென்று சுவாமி தரிசனம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம திருப்பதிக்கு பயணம் ஆசைப்படுபவர்கள் திருப்பதி ஏழுமலையான வேண்டி ஒரு காணிக்கை உண்டியில வைத்து அதில் கிடைக்கும் தொகையை வைத்து கூட பயணிக்கலாம். மீத தொகையை உண்டியில போடலாம். மேலும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் தடங்கள் வரும். என்னதான் நாம திட்டமிட்டாலுமே அந்த ஏழுமலையான் நினைத்தால் மட்டுமே நாம் திருப்பதிக்கு சென்று திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டு. ஜாதகத்தின் லக்னத்தின்படி சந்திரன் இருந்தால் அந்த நபர் பார்ப்பதற்கு அழகாகவும் வசீகரமாகவும் கற்பனை திறன் மிக்கவராகவும் உணர முடியும். பெரும்பாலுமே இவர்கள் கலை சார்ந்த துறைகளில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே சமயம் ஜாதகத்தில் சந்திரனின் நிலை பலவீனமாக இருந்தால் அந்த நபரின் மனநிலை பலவீனமாக இருக்கும். மறதி ஏற்படும், பிரச்சனைகளால் நெருக்கடி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கடுமையான மன அழுத்தம் இருப்பாங்க. அவர்களால் தனது எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது.
சந்திரன் பலவீனமானால் விபத்து அல்லது கடுமையான நோய் கூட ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்மம், தனுசு, கும்பம் ஆகியவை சந்திர பலம் நிறைந்த ராசிகள். இதனால் இவர்கள் திருப்பதிக்கு செல்வதால் சந்திரனுடைய நிலை பாதிக்கப்படும். இதனால தான் இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.